ஹரே கிருஷ்ணா. நாம் எல்லோரும் பக்தி மார்க்கத்திலே திளைத்து இருக்கிறோம். இப்ப இந்த பக்தி மார்க்கத்துல இருக்கக்கூடிய நாம் 9 வகையான பக்தியை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன 9 வகையான பக்தி அப்படின்னு சொன்னா, எல்லாத்துக்கும் அடிப்படை இறைவன் மீது அன்பு செலுத்துவது, பலன் கருதாது அன்பு செலுத்துவது. நாம் இறைவனுக்கு நான் அன்பு செலுத்துறேன் அப்படின்னு சொன்னா அதுல பலன் இருக்கக்கூடாது. நான் கோயிலுக்கு போறேன், ஏதோ ஒரு விஷயங்கள் பகவானுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா அதை பலனை கருதி அதை நாம் செய்யக்கூடாது. இப்ப இந்த 9 வகையான பக்தி அப்படின்னா என்னன்னா, ஒண்ணு ஸ்ரவணம். ஸ்ரவணம் அப்படின்னா பகவானை பற்றிய செய்திகளை தினம்தோறும் கேட்டுக்கொண்டிருப்பது. யாராவது ஒருத்தவங்க ஒரு பாகவதர் உபன்யாசம் செய்தாரோ இல்லை ஏதேனும் பகவானை பற்றிய செய்திகளை நாம் எந்த ரூபமாக கேள்விப்பட்டாலும் அதை காதார மனம் குளிர அதை கேட்க வேண்டும். தினம்தோறும் இறைவனை பற்றிய நல்ல செய்திகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் ஸ்ரவணம். கீர்த்தனம் அடுத்து பகவானை பற்றி நல்ல புனிதமான பாடல்களை பாடுவது, பிறர் பாட கேட்பது, முடிந்தால் நாமளே ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உச்சாடனம் செய்து சொல்வது, இதுதான் கீர்த்தனம். அடுத்து ஸ்மரணம், மனதால நினைப்பது, மனதால ஜபம் செய்வது. ஏதாவது ஒரு நேரத்தை நாம் வீட்டில் ஒதுக்கி தினம்தோறும் அமர்ந்து ஜபம் செய்ய வேண்டும். அதுதான் மனதால செய்யணும், ரொம்ப சத்தம் போட்டு செய்யணும்னு அவசியம் கிடையாது. மனதால நாம் இறைவனை தொழ வேண்டும், அதான் ஸ்மரணம். அடுத்தது பாத சேவனம், இறைவனுக்கு நாம் நம்மால் முடிந்த தொண்டை செய்வது. பாத சேவனம் அப்படின்னு சொன்னா பகவானுடைய திருவுருவ படத்தை வைத்தோ அல்ல விக்கிரகத்தை வைத்தோ பகவானுக்கு சேவை செய்வது, அவருக்கான பாத பூஜை செய்வது, இது போன்ற விஷயங்களாம் பாத சேவனத்தில் வருகிறது. அடுத்து அர்ச்சனம், இறைவனை தொழுவது. நாம் அருமையான மலர்களை கொண்டு இல்லைன்னா நம்முடைய நெய்வேதிய பொருட்களை வைத்து இறைவனை தொழ வேண்டும். அதுதான் அர்ச்சனம். அர்ச்சனத்திற்கு உரிய பாடல்களை பாடலாம், அதாவது மந்திரங்களை சொல்லலாம், மந்திரங்களை சொல்லி அர்ச்சனை செய்யலாம். மந்திரங்களை இப்ப எனக்கு மந்திரமே தெரியாது, என்ன செய்யலாம்? ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சொல்லலாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்ற இந்த ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்யலாம். இது எல்லாவற்றிற்கும் மேலாக வந்தனம், பகவானை தொழ வேண்டும். ஒரு உண்மையான பக்தனுக்கான அடிப்படை என்னன்னா இறைவனை தொழுவதுதான் அடிப்படை. அதுதான் வந்தனம், நமஸ்காரம் செய்வது, பகவானின் மீது மிகுந்த அன்போடு பற்றுதலோடு மரியாதையோடு இருப்பது, இதுதான் வந்தனத்தில் வருகிறது. அடுத்து தாசியம், பகவானுக்கு தானே தாசனாக தொண்டனாக இருந்து அவருக்கு தேவையான சேவைகளை செய்ய வேண்டும். அதுதான் தாசியத்தில் வருவது.
உணவு படைப்பது, பகவானுக்கு தேவையான அன்றாட விஷயங்களை செய்வது, இது போன்ற ஒரு பாவியத்தை நாம் உருவாக்கி கொண்டு பூஜை முறைகளில் கலந்து கொள்ள வேண்டும். தாசனாக பக்த பகவானுக்கு நாம் விளங்க வேண்டும். அதுதான் தாஸ்யம். அடுத்தது சக்கியம். பகவானுக்கு திரு அமுது படைத்தல், பகவானுக்கு தேவையான பணிவிடைகளை செய்தல், உடை மாற்றுதல், இந்த மாதிரியான பகவானை ஒரு உருவகப்படுத்தி நம்முடைய ஒரு குழந்தையாக பாவித்து, நம்ம வீட்டுல ஒரு குழந்தை இருந்தா எப்படி நாம் அதை பராமரிப்போமோ அது போல பகவானை தன்னுடைய குழந்தையாக பாவித்து தன்னை ஒரு சேவகவனாக நினைத்து அவருக்கு நாம் பணிவிடைகளை செய்ய வேண்டும். இறுதியாக ஆத்ம நிவேதனம், ஆத்மார்த்தமான பக்தி. இதுதான் ரொம்ப அடிப்படை. இப்ப நம்ம பண்றது எல்லாமே பக்தியினுடைய அடிப்படை தான். ஆத்மார்த்தமான பக்தி வேணும். ஆத்மார்த்தமான அன்பு பக்தி இல்லைன்னு சொன்னா இதுல நம்ம மேல சொன்ன 9 வகையில எதுவுமே சிறப்பா நடைபெறாது. அப்ப ஆத்ம நிவேதனம் ரொம்ப முக்கியம். அதனோட கூடி ஜபம் செய்ய வேண்டும், கீர்த்தனம் செய்ய வேண்டும். வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய்னு ஆண்டாள் நாச்சியார் சொன்ன மாதிரி வாயால இறைவனுடைய புகழை பாட வேண்டும், மனதினால சிந்திக்க வேண்டும். இப்படி நாம் சிந்திக்கும் பொழுது நம்முடைய தீவினைகள், நாம் செய்த பாவங்கள் எல்லாம் தீயினில் பட்ட தூசு போல, தீ ஒரு இடத்துல பிடிச்சா எப்படி அங்க எல்லாமே தூசு மாதிரி அழிந்து போயிருமோ அது போல பகவான் ஒரு பெரிய ஒளி, பேரொளி, அந்த பேரொளி படும் பொழுது நம்முடைய பாவங்கள் அனைத்தும் அழிந்து போய்விடும். இதுதான் இந்த பக்தியினுடைய அடிப்படை. அப்ப இந்த 9 வகையான பக்தியையும் நாம் பின்பற்றி, இதில் ஏதேனும் ஒன்றையாவது பின்பற்றி இறைவனை நாம் அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். இந்த 9ல ஏதேனும் ஒன்றையாவது நாம் பற்றி பகவானுடைய திருநாமத்தை தினம்தோறும் உச்சரித்து ஜபம் செய்து அவரை நாம் அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ணா.